நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அற்புதர் இயேசு டிவி, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், அற்புதர் இயேசு டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.
துடிப்புடனும் துணிச்சலுடனும் கனவுகள் பல கண்டு அதை நனவாக்கும் ஆற்றலும் ஆசையும் ஆர்வமும் உள்ள இளையோரே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் பெயரால் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே என்னும் பிரபலமான திரைப்பட வரிகளை அடிக்கடி கேட்டிருப்போம். கடந்த காலத்தை பற்றி சிந்தித்து எதிர்காலத்திற்கான வழியை வரலாறு காட்டுகிறது என்கிறார் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள். பண்டைய நாட்களை நினைத்து பார், பல தலைமுறையின் ஆண்டுகளை கவனித்து பார், உன் தந்தையிடம் கேள், அவர் உனக்கு சொல்வார், பெரியோரிடம் கேள், அவர்கள் உனக்கு சொல்வர் என கடந்த கால நாட்களை நினைவு கூற இணைச்சட்டம் 32:7 வழியாக திருவிவிலியம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நம்முடைய வரலாறு நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? உன் வரலாறு உனக்கு தெரியுமா? வரலாறு என்றதும் பள்ளியில் படித்த கடந்த கால ஆட்சியாளர்களை பற்றிய குறிப்பு என சுருக்கமான கண்ணோட்டத்தில் எண்ணிவிடாதீர்கள். வரலாறு பல்வேறு பரிமாணங்களை கொண்டுள்ளது. இதில் இரண்டை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். வரலாறு ஒரு தனிநபரின் வரலாறு என்றும், மேலும் அவர் சார்ந்துள்ள குழுவின் வரலாறு என்றும் இரண்டு விதமாக பிரிக்கலாம். ஆம், தனிநபரின் வாழ்க்கையும் ஒரு வரலாறே. இன்று காலையில் கண்விழிக்கும் போது நேற்று என்னும் வரலாற்று நிகழ்வை நாம் நிகழ்த்தியுள்ளோம். நேற்றைய வரலாற்றை எப்படி எழுதியுள்ளோம் என்பதை அறிந்தால் மட்டுமே இன்று நாம் பயணிக்க இருக்கும் பாதை நமக்கு தெளிவாக தெரியும். வரலாற்றை அறியாதவர்கள் வரலாற்று பிழைகளை மீண்டும் மீண்டும் செய்வர் என்று கூறுகிறார் ஒரு தத்துவியலாளர். இதற்கு புனித இஞ்ஞாசியார் பரிந்துரைக்கும் ஆன்ம ஆய்வு பெருமளவில் கைகொடுக்கும் என்பது உறுதி. இரண்டாவதாக, நாம் சார்ந்துள்ள குழுவை பொறுத்தும் நமது வரலாறு அமைகிறது. கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்பதால் நமக்குள்ள வரலாறு, தமிழன் இந்தியன் என்பதால் நமக்குள்ள வரலாறு என இதை அடுக்கிக் கொண்டே போகலாம். கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்பதால் நமக்குள்ள வரலாறு பல நூறு ஆண்டுகளுக்கும் பின் செல்கின்றது. இயேசு கிறிஸ்து என்னும் வரலாற்று நாயகனின் வாழ்வாலும் செயல்களாலும் நாமும் அவருடைய வரலாற்றில் பங்கு கொள்ளும் வாய்ப்பை பெற்றிருக்கின்றோம்.
ஒவ்வொரு திருப்பலியிலும் இயேசுவின் பாடுகளை நினைவு கூர்ந்து அவ்வரலாற்று நிகழ்வில் பங்கு கொள்ளும் வாய்ப்பினை பெற்றிருக்கின்றோம். இதன் வழியாக அவருடன் ஒன்றாக இணைக்கப்பட்டிருக்கின்றோம். இன்றைய காலகட்டத்தில் வரலாறு ஓர் ஆயுதமாக ஆதிக்க வர்க்கத்தினரால் பயன்படுத்தப்படுகின்றது. கடந்த காலத்தில் நிகழாத ஒன்றை நிகழ்ந்ததாக பொய்களை உண்மை என சொல்லி சில அரசியல்வாதிகள் பேசி வருவதை நாம் அறிந்திருக்கின்றோம். வரலாற்றை திரித்து கூறுவதால் வரலாற்றில் பிழைகளை செய்த நபர்களை நல்லவர்கள், நேர்மையானவர்கள் என்று நம்மை நம்ப வைக்க பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவர்களின் மாய வலைகளில் சிக்காமல் இருக்க நமது உண்மை வரலாறு நமக்கு கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும். உண்மை நிகழ்வு என்று பலர் சமூக வலைத்தளங்களில் பல கருத்துக்களை கண்மூடித்தனமாக பதிவிட்டு வருகின்றனர். அவற்றை படித்ததும் உண்மைத்தன்மையை கூட ஆராயாமல் பல நேரங்களில் மற்றவர்களோடு நாம் பகிர்ந்து கொள்கின்றோம். எனவே அது போன்ற தகவல்கள் நமக்கு சேரும் பொழுது அதனுடைய உண்மைத்தன்மையை ஆராய்ந்த பின்பு மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வோம். எனவே அன்பு இளையோரே, வரலாறு மிகுந்த சக்தி வாய்ந்தது. நிகழ்காலத்திற்கு அர்த்தமும் பாதையும் கொடுப்பது. அப்படிப்பட்ட வரலாற்றை அறிந்து கொள்வோம். இவ்வுலகையே நம்வசமாக்குவோம். இளையோரே எழுந்திடு, சமூகத்தை காத்திடு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அற்புதர் இயேசு டிவி, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், அற்புதர் இயேசு டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.